අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට අද මුළු රට.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள துணுக்காய், மாந்தை கிழக்கு, கரைத்துறைப்பற்று, புதுக்குடியிருப்பு ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து இடம்பெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். புதுக்குடியிருப்பு மத்திய பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. நாட்டின் அபிவிருத்தி, இனங்களுக்கிடையிலான ஒற்றுமையை மேம்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து ஜனாதிபதி கருத்து வெளியிட்டார். எதிர்கால சந்ததிக்காக யுத்தமில்லாத நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
යුද්ධ හේතු කොටගෙන, ආරක්ෂාව හේතු කොටගෙන ජනතාවගේ ඉඩම් විවිධ අවස්ථාවල ආරක්ෂාව වෙනුවෙන් පවරගෙන තියෙනවා.
யுத்தம் பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்களின் காணிகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பாதுகாப்புக்காக சுவீகரிக்கப்பட்டது.
අපි නිදහස් කළ හැකි හැම බිම් මඟලක්ම ආපහු ඒ ජනතාවට ලබා දෙනවා.
எங்களால் விடுவிக்கக்கூடிய ஒவ்வொரு அங்குல காணிகளையும் மீண்டும் மக்களுக்கு வழங்குவோம்.
ඊළඟ යුද්ධ නිසා නිවාස අහිමි වුණා, අවතැන් වුණා. මේ ප්‍රශ්න විශාල ප්‍රමාණයකට මුහුණ දීලා තිබෙනවා.
யுத்தத்தினால் வீடுகள் அழிவடைந்தன, மக்கள் நிர்க்கதியாகினர்.
අපි විශේෂ ව්‍යාපෘති හරහා මේ ප්‍රදේශයේ ජනතාවගේ නිවාස ප්‍රශ්න විසඳීම සඳහා කටයුතු කරනවා.
குறித்த பிரச்சினை பெருமளவு காணப்படுகின்றது. விசேட வேலை திட்டத்தின் ஊடாக இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ඊළඟ ප්‍රධාන වශයෙන් ගත්තොත් යුද්ධ හේතු කොටගෙන මේ ප්‍රදේශ හුදකලා වුණා.
யுத்தம் காரணமாக இந்த பிரதேசங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட சில பாலங்கள் உடைந்துள்ளன.
සමහර පාලම් කඩා වැටිලා තියෙනවා. ඒ පාලම් ටික යලි හදන්න ඕන.
அவற்றை மீள செப்பனிட வேண்டும்.
වට්ටුවාකල් පාර අපි ලබන මාස 8 වෙනිදා පටන් ගන්නවා.
வட்டுவாகல் பாதை புனரமைப்பை நாம் அடுத்த மாதம் 8ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளோம்.
මේ වෙනකොටත් අපි ඒකට රුපියල් දසලක්ෂ 1000ක් වෙන් කරලා තියෙනවා.
அதற்கென நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டுள்ளோம்.
ඒ වගේම කෝකිලයි පාලම ගොඩනැගීම වැදගත්.
கொக்கிலாய் பாலத்தை நிர்மாணிப்பது முக்கியமானது. முல்லைத்தீவுக்கும் திருகோணமலைக்கும் இடையிலான போக்குவரத்து தூரம் 80 கிலோமீட்டர் வரை குறைவடையும்.
එහෙම වුණොත් මේ මුලතිව් සහ ත්‍රිකුණාමලය අතර ගමනාගමන විශාල ලෙස පහසු වෙනවා. කිලෝමීටර් 80ක් විතර අඩු වෙනවා.
அதற்கு அடுத்த வருடம் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வோம்.
ඒකට ලබන අවුරුද්දේ අපි සල්ලි වෙන් කරන්නම්.
நவம்பர் மாத வரவு செலவு திட்டத்தில் பழைய பாலத்திற்கும் நிதி ஒதுக்குவோம்.
නොවැම්බර් මාසේ අයවැය ලේඛනයේ තියෙනවා. ඒ පාලමත් සාලයි පාලමත් ඒ දෙකම හදන්න අපි සල්ලි වෙන් කරනවා.
இந்த மாகாணங்கள் மீள கட்டியெழுப்பப்பட வேண்டும். கிராமப்புற வீதிகள் சேதமடைந்துள்ளன.
මේ පළාත් යලි ගොඩ ගන්න ඕනකම තියෙනවා.
இவ்வருடத்தில் வடக்கில் பாதிக்கப்பட்டுள்ள வீதிகளை விடுவிக்க 5000 மில்லியன்களை ஒதுக்கீடு செய்துள்ளோம்.
ඒ වගේම පොඩි පාරවල් තියෙනවා. ගම් අතර පාරවල් කඩා වැටලා තියෙනවා. මේ අවුරුද්දේ අපි උතුරේ කඩා වැටුණු පාරවල් ටික හදන්න මිලියන 5000ක් වෙන් කරලා තියෙනවා.
அதில் 1000 மில்லியன் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வீதி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒකෙන් මිලියන 1000ක් මේ මුලතිව් ප්‍රදේශයට වෙන් කරලා දෙන පාරවල් හදන්න.
சகல பாதைகளையும் அமைக்க வேண்டும். மக்களுக்கான உதவிகளை அரசாங்கம் வழங்க வேண்டும்.
හැම පාරක්ම හදන්න ඕන.
மக்களின் வறுமை ஒழிக்கப்பட வேண்டும்.
ජනතාවට අවශ්‍ය වෙන සහාය ආණ්ඩුව ලබා දෙන්න ඕන.
இந்த பிரதேசத்தில் உள்ள பிரதானமான வருமான வழி விவசாயம்.
ඒ විතරක් නෙවෙයි අපි කල්පනා කරනවා. අපේ ජනතාවගේ දුප්පත්භාවය තුරන් වෙන්න ඕන.
விவசாயத்திற்காக சிறந்த வேலை திட்டத்தை நாம் முன்னெடுக்க உள்ளோம்.
මේ ප්‍රදේශයේ ප්‍රධානම ආදායම් මාර්ගය කෘෂිකර්මාන්තය.
நீங்கள் பயிர் செய்ய தயார் என்றால் அதற்கான காணிகளை நாம் வழங்க தயார்.
අපි කෘෂිකර්මාන්තය සඳහා හොඳ වැඩපිළිවෙලක් එක ක්‍රියාත්මක කරන්න පටන් අරන් තියෙනවා.
40,000 ஹெக்டேரில் வடக்கின் தென்னஞ்செய்கைகளை முன்னெடுக்க நாம் திட்டமிட்டுள்ளோம்.
ඔයගොල්ලෝ වගා කරන්න ලෑස්ති නම් වගා කරන්න ඉඩම් අපි දෙන්නම්.
இவ்வருடத்தில் 16,000 ஹெக்டேரில் தென்னஞ்செய்கையை மேற்கொள்ளவுள்ளோம்.
ඒ වගේම අපි සැලසුම් කරලා තියෙනවා මේ උතුරු පළාතේ හෙක්ටයාර් 40,000ක පොල් වගා කරන්න.
அதற்காக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டுள்ளோம். பயிர் செய்கைக்கு காணியை வழங்கி, காணியை தூய்மைப்படுத்த பணத்தையும் வழங்கி, தென்னங்கன்றுகளையும் வழங்கி, உரத்தையும் வழங்கவும் தென்னம் அபிவிருத்தி சபையின் அதிகாரிகளை தொழில்நுட்ப அறிவை வழங்கவும் தயார்.
මේ අවුරුද්දේ අපේ සැලැස්ම 16,000ක හෙක්ටයාර් පොල් වගා කරන්න. ඒ සඳහා අපි සල්ලි වෙන් කරලා තියෙනවා. වගා කරන්න ඉඩම් දෙන්න, ඉඩම හදාගන්න සල්ලි දෙන්න, පොල් පැල ටික දෙන්න, පෝර ටික දෙන්න, පොල් මණ්ඩලයේ නිලධාරීන් තාක්ෂණික සහාය දෙයි.
இந்த பிரதேசங்களை மீள கட்டியெழுப்ப வேண்டும். காங்கேசன் துறையிலுள்ள பாரிய ஜனாதிபதி மாளிகையை கண்டிருக்கிறீர்களா?
නැවත මේ ප්‍රදේශ ගොඩ ගන්න ඕන. මේ කංකසන්තුරේ තියෙනව නේද ලොකු ජනාධිපති මන්දිරයක්.
யாழ் மக்கள் அந்த மாளிகைக்கு என்ன செய்ய வேண்டும் என கூறுங்கள்.
දැකලා තියෙනවද?
அதற்காக அதனை வழங்க தயாரென மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது குறிப்பிட்டேன்.
ආණ්ඩුවෙන් කරපු ලොකුම වැඩ තමයි ජනාධිපති මන්දිරයක් හදපු එක. මම පහුගියදා දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ඇවිල්ලා කිව්වා යාපනයේ ජනතාව අපිට කියන්න ඒ මන්දිරයට මොකද්ද කරන්නේ?
பல்கலைக்கழகம் அமைப்பது என்றால் அதற்கு, கலாசார மத்திய நிலையம் என்றால் அதற்கு, ஹோட்டல் அமைப்பது என்றால் அதற்கும் வழங்க தயார்.
ඒ සඳහා මන්දිරය පවරලා දෙනවා. දිස්ත්‍රික් විද්‍යාලයක් දානවා නම් ඒකට දෙනවා.
மாகாண அபிவிருத்திக்காக அனைத்தையும் வழங்க தயார்.
සංස්කෘතික මධ්‍යස්ථානයක් දානවා නම් ඒකට දෙනවා.
நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் ஆட்சியாளர் தமக்குரியதை கைவிட வேண்டும்.
හෝටලයක් දාන්න ලෑස්ති නම් ඒකටත් දෙනවා. ඔක්කොම දෙනවා පළාත සංවර්ධනයට.
கைவிட்டு நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வழங்க வேண்டும்.
රටක් හදන්න ඕන කොහොමද? පාලකයෝ තමන්ට තියෙන දේවල් අත්අරින්න ඕන.
எமது நாட்டில் அவ்வாறு இடம்பெறவில்லை.
අත්හැරලා ජනතාවට සහ රටට දෙන්න ඕන.
மக்களுக்கு எதனையும் வழங்காமல் அமைச்சர்களும் parliament உறுப்பினர்களும் சகலவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள்.
හැබැයි අපේ රටේ සිද්ධ වුණේ මොකක්ද? ජනතාවට මුකුත් දෙන්නේ නැහැ.
அந்த யுத்தம் முடிவடைந்துள்ளது.
ඔක්කොම ඇමතිවරු මන්ත්‍රීවරු ගන්නවා.
அவ்வாறான யுகம் வருவதற்கு மீண்டும் இடமளிப்பதா?
ඒ යුගය ඉවරයි. ආයේ එහෙම යුගයක් එන්න දෙනවද?
அது முடிவடைந்துள்ளது.
දෙනවද?
அவ்வாறு வருவதற்கு எந்த வகையிலும் இடமளிக்க கூடாது.
ඒක ඉවරයි. ඒක කිසිසේත්ම ආපහු හැරෙන්න ඉඩ දෙන්න හොඳ නෑ.
நாம் ஒன்றிணைந்துள்ளோம், பிளவடையக்கூடாது.
අපි එකතු වෙලා ඉන්නවා. අපි ආයේ වෙන් වෙන්න බෑ.
நாம் யுத்தம் புரிந்த போது வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பெற்றோரின் பிள்ளைகள் உயிரிழந்தனர்.
අපි යුද්ධ කරගත්තා. මේ උතුරේ දකුණේ අම්මා තාත්තගේ දරුවෝ මිය ගියා.
இன்றும் கணவனை இழந்த மனைவி, பிள்ளைகளை இழந்த பெற்றோர், உறவினர்களை இழந்தவர்களும் இந்த நாட்டில் உள்ளனர்.
අද ස්වාමියා නැති බිරින්දෑවරු, දරුවෝ නැති දෙමව්පියන්, ඥාතීන් නැති ඥාතීන් මේ රටේ ජීවත් වෙනවා.
எமது ஆட்சியாளர்கள் எங்களை யுத்தத்திற்கு இட்டுச் சென்றனர்.
අපේ පාලකයන් අපි යුද්ධවලට ඇදලා දැම්මා.
யுத்தம் செய்து எஞ்சியது என்ன?
දැන් ඇති හොඳටම මේවා.
எதுவும் எஞ்சப் போவதில்லை. இந்த இலங்கை தேசம் tamil, sinhala, முஸ்லிம்கள் என அனைவரினதும் நாடு.
මොකද්ද අපිට ගහගෙන ඉතුරු වුනේ? මොනවද අපිට යුද්ධ කරගෙන ඉතුරු වුනේ? කිසිවක් ඉතුරු වෙන්නේ නැහැ. ඒ නිසා අපිට තියෙන්නේ මොකද්ද?
அனைவரும் அதனை உணர வேண்டும். தமது தாய் நாடு இது என்று.
එකතු වෙන්න. අපි මේ ලංකාව sinhala දෙමළ මුස්ලිම් අපේ කාගෙත් රට.
அதற்கான நிலைமைகளை நாம் உருவாக்குவோம்.
ඒ හැම කෙනාටම දැනෙන්න ඕන මේක තමන්ගේ මාතෘ භූමිය කියලා.
நாம் அனைவரும் இணைந்து எமது நாட்டை கொண்டாடுவதற்காக அக்டோபர் மாதத்தில் தேசிய கலாசார பெருவிழா tamil, sinhala, முஸ்லிம் ஆகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டாடுவோம்.
ඒකට ඇති වෙන තත්ත්වය අපි හදන්නම්. විශේෂයෙන්ම අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන්න ඕන අපේ රට. ඒ සඳහා ඔක්තෝබර් මාසෙ විතර ජාතික මහා සංස්කෘතික ප්‍රසංගයක් තියෙනවා.
அதற்கும் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டுள்ளோம். யாழ்ப்பாணத்தில் தேசிய கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்கு பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது.
දෙමළ sinhala මුස්ලිම් අපි ඔක්කොම එකතු වෙලා එකට එදාට අපි සමරමු.
எமது ஆட்சி காலத்தின் முதலாவது பகுதியில் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச போட்டியொன்றை நாம் ஒழுங்கு செய்வோம்.
ඒවට අපි සල්ලි වෙන් කරලා තියෙනවා. අපේ විශාල බලාපොරොත්තුවක් තියෙනවා.
இலங்கை அணி சகல இனங்களும் உள்ளடங்கும் வகையில் கட்டியெழுப்பப்பட வேண்டும்.
මේ යාපනයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදනවා.
எல்லா இடங்களிலும் நாம் ஒன்றாக இருந்து ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும்.
අපේ පළමු පාලන ඇතුළත ජාත්‍යන්තර මැච් එකක් යාපනයේ ගහනවා.
நாம் பிளவுபடாமல் நாம் இருப்போம்.
ලංකාවේ කණ්ඩායම සියලු ජන කොට්ටාසයන් නියෝජනය කරන විදිහට හැදෙන්න ඕන.
எமது தலைமுறை போரிட்டது. எமது பிள்ளைகளின் தலைமுறைக்கு யுத்தம் இல்லாத நாட்டை கட்டியெழுப்புவோம்.
හැම තැනම අපි එකට ඉන්න ඕන. හැම තැනම අපි සහයෝගයෙන් ඉන්න ඕන. අපි එකතු වෙමු.
சமாதானமாக சகோதரத்துவமான நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අය වෙන් වෙන්නේ නැතුව මේ තිබ්බු පියවර අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் வேலை.
හැබැයි අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න නැති රටක් හදමු.
நாம் அனைவரும் இணைந்து உலகில் முன்னேற்றம் அடைந்த நாடாக எமது நாட்டை மாற்றுவோம்.
සාමදානයෙන් සහෝදරත්වයෙන් ඉන්න රටක් හදමු.
இந்த பிரதேசத்தில் உள்ள பெரும்பான்மையினோர் வெளிநாடுகளில் உள்ளனர்.
අන්න ඒක තමයි ජාතික ජනබලවේගයේ වැඩේ. අපි ඔක්කොම එකතු වෙලා අපේ රට ලෝකයේ දියුණු රටක් බවට පත් කරමු.
அவர்களுக்கு நல்ல வருமானம் உள்ளது. அவர்கள் அனைவரும் ஒன்றிணையுங்கள், முதலீடுகளை ஆரம்பியுங்கள்.
මා දන්නවා මේ ප්‍රදේශවල විශාල ප්‍රමාණයක් විදේශගතව ජීවත් වෙනවා.
நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் பிறந்த நாடு இது.
ඔවුන්ට විශාල ආදායම් තිබෙනවා. අපි ඒ සියලු දෙනාට ආරාධනා කරනවා.
வெளிநாடுகளில் உள்ளவர்களிடம் இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோருகின்றோம்.
එන්න ලංකාවට ආයෝජනය කරන්න පටන් ගන්න. ඔබ කොහේ හිටියත් මේක ඉපදුණු රට, මේ රට හදන්න සහභාගී වෙන්න කියලා අපි ඩයස්පෝරාවේ කට්ටියට කියනවා.
நான் எனது அரசியலில் கூடுதலான காலப்பகுதியில் sinhala மக்களுடன் அரசியலில் ஈடுபட்டேன்.
මම විශේෂයෙන්ම තමුන්නාන්සේලාට ස්තුතිවන්ත වෙනවා.
வேண்டிய அளவு கூட்டங்கள் நடத்தியிருக்கின்றோம்.
මගේ දේශපාලනයෙන් වැඩි කාලයක් මම දේශපාලනය කරන්නේ sinhala ජනතාවත් එක්ක.
கூடுதலாக sinhala மொழியில் கதைத்திருக்கின்றேன்.
ඇති තරම් අපි රැස්වීම් තියලා තියෙනවා sinhala ජනතාවත් එක්ක.
நான் பேசும் மொழியை அறியாத, இதற்கு முன்னர் நாம் சந்திக்காத போதும் நீங்கள் என் மீது நம்பிக்கை வைத்தமைக்கு விசேடமாக நன்றி தெரிவிக்கின்றேன்.
වැඩියෙන් මම කතා කරන්නේ sinhala භාෂාවෙන්. හැබැයි මගේ භාෂාව නොතේරෙන මීට කලින් අපි මුණුණ ගැහුණු ඔබ අප කෙරෙහි විශ්වාසය තබලා තියෙනවා.
அந்த நம்பிக்கையை ஒரு அங்குலமேனும் வீழ்வதற்கு இடமளிக்க மாட்டேன்.
ඒකට විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙනවා. ඔබ අප කෙරෙහි තිබුණු විශ්වාසය අඟලකින්වත් බිඳවට්ටන්නේ නැති බව මම සහතික කරනවා.